AIADMK தலைமை மற்றும் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. AIADMK பொதுக்குழு முடிவுகள் குறித்த வழக்கு நிலுவையில் இருப்பதால் இரட்டை இலை சின்னத்தை யாரும் பயன்படுத்த அனுமதிக்கக்கூடாது என கூறி திண்டுக்கல் சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அனைத்து தரப்பினரையும் அழைத்து விசாரித்து நான்கு வாரங்களில் முடிவு எடுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டது. அதன்படி ஓ பி எஸ் புகழேந்தி, ராம்குமார் ஆதித்தன், சூரியகுமார் ஆகியோரையும் இ பி எஸ் தரப்பையும் தனித்தனியாக அழைத்து தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டது. இதை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்றத்தை அணுகிய போது தேர்தல் ஆணைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. தொடர் விசாரணையில் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன், ஜி அருள்முருகன் அமர்வு இன்று தீர்ப்பளித்தது. அதிமுகவின் தலைமை குறித்தும் இரட்டை இலை சின்னம் தொடர்பாகவும் தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம், ஆனால் உள்கட்சி விவகாரங்களில் தலையிடுவதற்கு எந்த அளவுக்கு அதிகாரம் என்பதை உறுதி செய்துவிட்டு அந்த வரம்பிற்குள் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. இந்த தீர்ப்பு வெளியானவுடன் தனக்காக வாதாடிய வழக்கறிஞர் திருமூர்த்திக்கு புகழேந்தி தனது ஆதரவாளர்களுடன் சென்று இனிப்பு வழங்கி நன்றியும் பாராட்டும் தெரிவித்தார். அப்போது உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவோம் என திருமூர்த்தி கூறினார்.
தடையாணை நீக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் அவர்களுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்டு அதிகாரப்பூர்வ சின்னமான இரட்டை இலை குறித்து அனைத்து கட்சிக்காரர்களையும் அழைத்து விசாரணை செய்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து தேர்தல் ஆணையத்திடம் இந்த சின்னம் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொண்டர்களின் சார்பாக புகழேந்தி அவர்கள் தொடர்ந்து நாங்கள் வழக்குகளை சந்திப்போம் என்று சொல்லிக் கொள்கிறேன்.